பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறியதிலிருந்து ஸ்டாலின் நடுங்கி போய் உள்ளார் என கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்திருக்கிறார் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து பெரவல்லூரில் அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் கழக பொதுச்செயலாளரும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி கலந்து கொண்டு அதிமுக வெற்றி வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார் முன்னதாக புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சி தலைமை உருவப்படங்களுக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார் இதைத் தொடர்ந்து பொதுக்கூட்டத்தில் பேசியவர் அவர் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியதால் ஸ்டாலினுக்கு எரிச்சல் ஏற்பட்டுள்ளது மட்டுமல்லாமல் பயம் வந்துவிட்டதாகவும் தெரிவித்தார் போன அண்ணா அதிமுக விமர்சனம் செய்கிறார் என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலினுக்கு தேர்தல் விட்டது தேர்தல் பயம் வந்துட்டது நாம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்து விலகிட்டோம் நம்ம கட்சி நம்ம தொண்டர்கள் நிர்வாகிகள் விருப்பப்படுறாங்க கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் என்று நாம் விலகிட்டோம் இவருக்கு ஏன் எரிச்சல் வருது இவர் எதுக்கு பேசுறங்க கூட்டணி இருப்போம் இருந்து வெளியே வருவோம் விருப்பம் எங்களுடைய தொண்டர்கள் நிர்வாக விருப்பம் பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து அன்றையில் இருந்து தினந்தோறும் எல்லா மேடையிலும் பேசுவது திமுக எடப்பாடி பழனிசாமி கள்ளத்தொடர் வகிக்கிறார் கள்ள கூட்டணி வைக்கிறார் அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துறீங்க

மேலும் நான்காயிரம் கோடி ரூபாய் செலவிட்டு கட்டிய மழை நீர் வடிகால் கால்வாய் என்ன ஆனது என கேள்வி எழுப்பினார் அண்மையில் வந்தது அந்த புயல்ல மழை வேந்தது அப்போ திரு ஸ்டாலின் அரசாங்கம் நாலாயிரம் கோடி மழைநீர் வடிகாலுக்காக நாங்க செலவு சொன்னாங்க இப்படி பச்சை போய் பேசி

அதிகம் கப்பம் கட்டுபவர்களுக்கே திமுகவில் தகுந்த மரியாதை வழங்கப்படுவதாக கழக செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சாடினார் அதிகமா கப்பம் அவர்களுக்கு தகுந்த மரியாதை ஒன்று திமுக பேர் இருக்கிறாங்க கட்சி அவளை அவரை விட்டுட்டு அண்ணா திமுக அங்க போய் பலமா இருக்கிறாங்க இந்த பகுதியில் கூட ஒரு அமைச்சர் இருக்கார் அனைத்து அதிமுக தொண்டன் நிர்வாகி ரத்தத்தை வீரப்பட்டி இன்னைக்கு போய் அந்த போய் சரணகதி அடைஞ்சிருக்கிறார் இன்றைக்கு திமுக டெப்டேஷன் மாதிரி எட்டு அமைச்சர் அண்ணா திமுக எடுத்து போயிருக்கிறார் அந்த கட்சியில் ஆள் இல்ல இங்க அடையாளம் கேட்டப்படலாம் அந்த அடைக்கலம் கொடுக்கிறார் இங்க தப்பு செஞ்சவளோ அங்க போன புண்ணியவனாயிர நல்லா எண்ணி பாருங்க இப்படிப்பட்ட கட்சி இருக்க வேணுமா இருக்க வேணுங்களா இது மக்கள் ஆட்சி தானே இது ஊழல் ஆட்சி தானே